Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போது நம்மளுக்கு ஒரு ஜாதகத்தில் தொடர்ந்து திசைகள் வரும்போது இந்த திசைகள் நல்லது பண்ணுமா அப்படின்னு பார்க்குறதுக்கு முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த லக்னத்தை முதல்ல எடுக்கணுங்க. லக்னம் வந்து உதாரணத்துக்கு ரெண்டு அணிகளாக இருக்கும் கிரகங்கள். முதல் அணி நான் சொல்லிடுறேன். முதல் அணி வந்து பார்த்தீங்கன்னா குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய், கேது. குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய், கேது, இந்த அஞ்சு கிரகங்களுக்கு நட்பு கிரகங்களுங்க. அவங்களுக்குள்ள நட்பாக இருப்பாங்க. மீதி 4 கிரகங்கள் எடுக்க பார்க்கும்போது சுக்கிரன், புதன், சனி, ராகு, இவங்க 4 பேர் தனி அணிங்க. இவங்க 5 பேர் தனி அணிங்க. இப்போ நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதான் இப்போ முதல்ல நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. தனுசு லக்னம் யாரோடது? குருவோட வீடு. அந்த குருவோட வீட்டில் இருக்கிறவங்க வந்து தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அந்த குருவோட திசை குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய், கேது, இந்த திசைகள் நன்மைகளை செய்யுங்க. இதே வந்து நீங்கள் வந்து ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ரிஷப லக்கணம் யாரோடது? சுக்கிரனோட வீடு. அப்போ சுக்கிரனோ புதனோ சனியோ ராகுவோ இந்த மாதிரி திசை, இந்த மாதிரி கிரகங்களுடைய அமைப்பு வரும்போது தான் உங்களுக்கு நன்மைகளை செய்யுங்க. இதுவே முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இவங்க இருவருக்கும் ஆகாது. குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய், கேது, இவங்க 5 பேரும் ஒரு அணி. சுக்கிரன், புதன், சனி, ராகு இவங்க ஒரு அணி. இப்போ இந்த சம்மந்தப்பட்ட உதாரணத்துக்கு ஒருத்தங்க கே திசையில பிறந்திருக்காங்க. கே திசையில பிறந்திருந்தாங்கன்னா அடுத்து வர்றது சுக்கிர திசை, இடையில சூரிய திசை, சந்திர திசை, இப்படி வருங்க. அப்படி வரும்போது அவங்க லக்னம் என்ன அப்படிங்கிறத அவங்க பார்த்துக்கணுங்க. அதை வச்சு தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வந்து புதன் திசையில் பிறந்திருக்காங்க ஒரு ஜாதகர். அவங்க மிதுன லக்கணத்தில் இருக்காங்க. மிதுன லக்கணம் விழுந்திருக்குங்க. புதன் திசையில் பிறந்தாங்கன்னா அது நல்லா இருக்குங்க. அடுத்தடுத்து புதன் திசை, அடுத்தது கே திசை வரும். ஒரு 7 வருஷம் தான் அது. அது முடிஞ்சா சுக்கிர திசை வருங்க. இப்படி தொடர்ந்து அந்த அணி திசைகளாக வரும். இது வச்சு தான் நம்ம நேரத்து நம்மளுக்கு என்ன நடக்கும், நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல இந்த அணி தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் யார் நட்பு பகை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக பார்க்க முடியும். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.